விநாயகரனுடைய புகழை சொல்லக்கூடியது, விநாயகரனுடைய தோற்றம், அவருடைய லீலை, அவருடைய உபாசனை, இவைகளை எல்லாம் சொல்லக்கூடிய புராணம் பார்கவ புராணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு புராணம். பிருகு மகரிஷினால அனைத்து மகரிஷிகளுக்கும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நாகர்களுக்கும் சொல்லப்பட்டதுதான் இந்த பார்கவ புராணம். அந்த பார்கவ புராணத்துல விநாயகர் பெருமான் வந்து எப்படி தோன்றாரு, மூல முதற் கடவுளாக எப்படி இருக்கிறார், மூல பிராகிருதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முழு அணுவாக எல்லாத்துலயும் இருக்காரு. எந்தெந்த இடத்துல இருக்காருன்னா எல்லா இடத்துலயும் இருக்காரு அப்படிங்கிறாங்க. அதுதான் வந்து பின்னாடி காணபாத்தியத்துல அணுக்கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து சொன்னது. அதாவது பிரிக்கவே முடியாத அல்டிமேட்டான ஒரு பார்ட்டிகிள் அப்படிங்கிறத வந்து விநாயகர் அப்படின்னு குறிக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க அறிவியல் பூர்வமாக எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்க எல்லாத்துக்கும் தெரியும், நியூட்ரான், எலக்ட்ரானு, புரோட்டான் அப்படின்னு சொல்லுவீங்க. அதுல இருந்து போய் ஹிக்ஸ் போசான் அப்படிங்கிற அளவுக்கு சின்ன துகள் அளவுக்கு நீங்க போயிருவீங்க. அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய அடிப்படையான அழகு அணு அழகு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அழகு விநாயகர் பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு பிருகு புராணம் வந்து சொல்லுது. இதுல இரண்டு விதமாக விநாயகர் பெருமானுடைய தோற்றத்தை அவங்க சொல்றாங்க. முதல்ல வந்து ஆதியில வந்து அமைதியாக இருந்தது. அந்த அமைதியில ஒரு சின்ன ஒளி தோன்றுச்சு. அந்த ஒளியை தோற்றுவித்தது விநாயகர் பெருமான் அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருந்து தான் வந்து இந்த காஸ்மிக் டான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபஞ்ச நடனமே ஆரம்பிச்சது. அதுல இருந்து தான் பிரபஞ்சத்தினுடைய தோற்றங்கள் உருவாச்சு. ஒவ்வொரு பிரபஞ்சமும் உருவாச்சு, ஒவ்வொரு அண்டமும் ஒவ்வொரு பேரண்டமும் ஒவ்வொரு பால்வெளியும் உருவாச்சு. அதுல ஒண்ணுதான் வந்து நம்மளுடைய பூமி. இதை தோற்றுவித்தவர் வந்து விநாயகர் பெருமான். இதுக்கு மூல முதற் காரணமாக இருப்பவர் விநாயகர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, இப்படி நீங்க சொல்றதுக்கு ஏதாவது எப்படி நீங்க அவர் வழிபடலாம் அப்படின்னா, நீங்க சிவனை வழிபடுவதற்கு, விஷ்ணுவை வழிபடுவதற்கு அலங்காரம் பண்ணணும், சிவனை வழிபடுவதற்கு அபிஷேகம் பண்ணணும். விநாயகரை வழிபடுவதற்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம், விநாயகரை நினைச்சாலே உங்களுக்கு வந்து முக்தி. எப்படிங்க நினைக்கிறது? தண்ணியை பார்த்தீங்கன்னா விநாயகர் நீங்க நினைச்சதா அர்த்தம். ஆத்தோரத்துல எல்லாம் இருக்கக்கூடிய தண்ணியை நீங்க பார்த்துட்டீங்கன்னா, ஆறு, குளம், குட்டை, ஒரு செம்புல இருக்கக்கூடிய தண்ணி கூட, இங்க இருக்கக்கூடிய கலசத்துல இருக்கக்கூடிய தண்ணியில கூட விநாயகர் இருக்கிறதாக அர்த்தம். மண் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மண் உருண்டை பிடிச்சீங்கன்னாலும் விநாயகர் தான். மஞ்சள்ல புடிச்சு வச்சீங்க அப்படின்னு சொன்னாலும் அது வந்து விநாயகர் தான். வெத்தலை காம்பை கிள்ளி வச்சீங்கன்னாலும் விநாயகர் வந்துடுறாங்க. ஒரு வெள்ளை கட்டியை மட்டும், எதுவுமே இல்லைங்க, வெள்ளை கட்டியை மட்டும் எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் விநாயகராக உருவம் தாங்கிடுறாரு. அப்ப இருக்கிறதுலே வந்து மிக மிக எளிமையாக உங்களுக்கு காட்சி தரக்கூடிய கடவுளாக உருவமாகவும் அருவமாகவும் இருக்கக்கூடியவர் வந்து விநாயகர் பெருமான். இவருடைய புராண ரீதியாக சிவனுக்கும் பார்வதிக்கும் மகனாக இருக்காரு. இவர் வந்து கஜமுகாசூரனை வந்து முதல்ல அழிக்கிறாரு. அதற்கு பிறகு மூஷிகன் அப்படிங்கிற இன்னொரு அசுரரை அழிக்கிறாரு. இல்வலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு அரக்கனை தன்னுடைய வயிற்றுல முழுகிறாரு. இப்படி வந்து தொடர்ச்சியாக அவருடைய பதினாறு விதமான லீலைகளை சொல்கிறது பார்கவ புராணம். இந்த லீலை ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு விதம். இது எல்லாமே நீங்க வந்து வேறு வேறு ஆன்மீக சொற்பொழிவுகள்ல கேட்டிருப்பீங்க. அதனால நான் வந்து இதை தாண்டி போறேன். உபாசனை அப்படிங்கறத எப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்வேறு விதமான பத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஓரு விதமான மந்திர இலைகள் மூலமாக நீங்க அர்ச்சிச்சீங்க அப்படின்னு சொன்னா விநாயகருக்கு மிக மிக உசிதமானது. உங்களுடைய பல்வேறு விதமான தோஷங்களை நீக்குவதற்காக வன்னி இலையில ஆரம்பிச்சு அரச இலை, எருக்கு இலை, இலந்த இலை, இப்படி வந்து ஒரு இருபத்தி ஓரு விதமான கண்டங்கத்திரி இலைன்னு ஆரம்பிச்சு ஒரு இருபத்தி ஓரு விதமான மருத்துவ குணம் நிரம்பிய பத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இலை தலைகளால இறைவனை நீங்கள் அர்ச்சிக்கலாம். அதற்கு பிறகு மந்திரம் ஓதப்பட்ட நீர் மூலமாக இறைவனுக்கு அபிஷேகம் நீங்க செய்யலாம். மந்திரம் எனக்கு தெரியாதுங்க, ஓம் விநாயகாய நம அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு கூட தண்ணிக்கு முன்னாடி வச்சு ஓதுனீங்கன்னா அந்த தண்ணி வந்து சார்ஜ் ஆயிருங்கிறாங்க. அதை நீங்க விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணலாம். இல்லைங்க எனக்கு அதெல்லாம் சொல்றது கஷ்டமா இருக்கு, சமஸ்கிருதம் தெரியாது, tamil தெரியாது, எதுவுமே தெரிய வேண்டாங்க. நீங்க ஒரு குடத்துல தண்ணி எடுத்துட்டு விநாயகர் பெருமானே என்னோட இந்த கஷ்டம் தீரணும் அப்படின்னு நினைச்சிட்டு சுத்தி வந்து தண்ணி ஊத்துனீங்கன்னாவே அது வந்து அபிஷேகமாக மாறிடும். நீங்க பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம் அதுக்கு எதுக்குமே போக வேண்டாம், அதுவே வந்து அபிஷேகமாக மாறிடும். சரி, இதை விட பவர்ஃபுல்லா என்னங்க இருக்கு? வெள் எருக்கு மாலை, அதுல பண்ணலாங்கிறாங்க. அருகம்புல்லால அர்ச்சனை பண்ணலாம்னு சொல்றாங்க. இது எல்லாமே வந்து விநாயகருக்கு மிக மிக பிடிச்சமான, மிக எளிமையாக எல்லாரும் செய்யக்கூடியது. இதுவே எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா வெறும் அவல் பொறி வச்சீங்கன்னா கூட விநாயகருக்கு அது வந்து ஒரு நைவேத்தியமா மாறிடும். அவல் பொறி வைக்க முடியல, வெறும் அவலும் சர்க்கரையும் கலந்து வச்சா போதும். சர்க்கரையும் பொட்டுக்கல்லையும் கலந்து வச்சீங்கன்னா கூட விநாயகருக்கு போதும். விநாயகர் உங்களுடைய பிரார்த்தனையை கேட்டுக்கிறாரா இல்லையா நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, சர்க்கரையை அவளையும் வச்சு வச்சுட்டீங்கன்னா ஏதாவது ஒரு எறும்பு வந்து சாப்பிட்டுச்சுனாவே உங்களுடைய பிரார்த்தனையை விநாயகர் நேரடியாக கேட்டாருன்னு அர்த்தம். இப்படி வந்து எளிமையாக இறைவனை நீங்க வந்து கும்பிடலாம். நீங்க மார்கழி மாசத்துல பார்த்துட்டீங்கன்னா உங்க எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம எல்லாரும் ஒதுக்குவோம் சாணம் அப்படின்னு ரொம்ப சாதாரணமா இருக்கு, கழிவு அதுல என்னங்க இருக்கு அப்படின்னு. ஆனால் அந்த சாணத்தில் பிடிக்கக்கூடிய விநாயகர்ல கூட இறைவன் எழுந்தருள்றாரு. ஸோ தூண்லையும் இருக்காரு, துரும்புலையும் இருக்காரு, கழிவுலையும் இருக்காரு, உயர்ந்த மஞ்சள்லையும் இருக்காரு. எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை நம்ம கும்பிடுறதன் மூலமாக, மூல முதற் கடவுளை நம்ம வணங்குவதன் மூலமாக நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் பெறலாம் அப்படின்னு பார்கவ புராணம் நமக்கு வந்து சொல்லுதுங்க.